ஆகவே என் உரையை ஒரு மூன்று விஷயங்கள் மட்டும்தான். ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டிலே இந்த திருப்பூர் நகரத்திற்கு தேவையான தன்ன தண்ணீர் பற்றாக்குறை மக்களுக்கு மட்டுமல்ல தொழிலுக்கும் பற்றாக்குறை இருந்த பொழுது தனியார் பங்களிப்போடு நம்முடைய அன்றைய நம்மில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நூற்றாண்டு கண்ட தலைவர் ஐயா கலைஞருடைய தலைமையில் ஆண்ட ஆட்சியில்தான் மூன்றாவது குடிநீர் திட்டம் திருப்பூர் மக்களுக்கு கிடைத்தது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இந்த திருப்பூர் நகராட்சியை மாநகராட்சியாக தரமுயர்த்தி அன்றைக்கு இருந்த இன்றைய முதல்வர், அன்றைய துணை முதல்வர், அன்றைய உள்ளாட்சித்துறை அமைச்சர் மாநகராட்சியாக தரமுயர்த்தி திருப்பூரில் கடைசி நகரமன்ற தலைவர் என்ற பெயருக்கும் கடைசியில் கடைசியில் முதல் மேயர் என்ற எனக்கு அந்த வாய்ப்பை வழங்கியவர் நம்முடைய இன்றைய தமிழக முதல்வர், திராவிட மாடல் ஆட்சியின் தலைவரும் நூற்றாண்டு கால விழா காணும் நம்முடைய கலைஞர் என்பதை இந்த மான மாநகரத்து மக்கள் மறக்க மாட்டார்கள். சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு தொழிலாளியை, அதுவும் எனக்கு படிப்பறிவில்லை என்று சொன்னார்கள், நான்காம் வகுப்பு தான் படித்தார் என்று சொன்னார்கள். படிப்பு முக்கியமல்ல, இந்த இயக்கத்தின் கொள்கையை ஏற்றுக்கொண்ட எந்த தொண்டனாக இருந்தாலும் தாங்கள் இடுகின்ற கட்டளையை முழுமையாக நிறைவேற்றுவார்கள் என்று சொல்லி முதல் மேயராக்கிய பெருமை இந்த இயக்கத்திற்கு, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் கலைஞர் அவர்களுக்கும் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களுக்கும் உண்டு. அதே போலதான் இந்த திருப்பூர் மாவட்டத்தை மாவட்டமாக ஆக்கி இந்த மக்களுடைய தேவைகளுக்கு வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருந்த ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். தலைமுறை தலைமுறை காணும். முதல் தலைமுறை என்று சொன்னால் அண்ணா வருவார்கள், இரண்டாவது தலைமுறை என்று சொன்னால் நம்முடைய கலைஞர் வருவார்கள், மூன்றாவது தலைமுறை என்று சொன்னால் அண்ணன் தளபதி வருவார்கள், நான்காவது தலைமுறை என்று சொன்னால் இன்னும் ஐம்பது ஆண்டு காலத்திற்கு நம்முடைய இளைஞர் செயலாளர்கள் இந்த நாட்டை ஆள்வதற்கு வருவார்கள். அப்படிப்பட்ட இந்த இயக்கத்திற்கு என்றும் தொடர்ந்து நாங்கள் சட்டமன்ற உறுப்பினராக இல்லாவிட்டால் கூட சாதாரண தொண்டாக இருந்து இந்த இயக்கத்தை வளர்த்துவதிலும் மக்கள் தேவையை பூர்த்தி செய்வதிலும் உறுதுணையாக இருப்போம், இந்த நகரத்து மக்கள் மாவட்ட மக்கள் இருப்போம் என்ற செய்தியை சொல்லி என் உரையை தாய்க்கும் தலைவனுக்கும் தலைவணங்கி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. மதிப்பிற்குரிய திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களை சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.